In the name of Allah, the Beneficent, the Merciful.
உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன தோழா, ஒன்றுமே நடக்கவில்லை ரொம்ப நாளா. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Karuppu gulla kannadi channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ கோவையில் நடந்த அந்த கொடூரமான சம்பவத்தை தான். எல்லா சேனல்லையும் இன்றைக்கி இதுதான் ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் போலீஸ்காரர்கள் மீது பழி போட்டு கொண்டு இருக்கிறார்கள். சில பேர் இந்த ரெண்டு பேருக்கு அங்கே என்ன வேலை, அத்தனை மணிக்கு பதினோரு மணிக்கு அங்கே என்ன வேலை, அந்த பக்கம்தான் சரியில்லாத பாதையாச்சே, அங்கே யாரும் போக மாட்டாங்க, இவங்க ஏன் அங்கே போனாங்க அப்படின்னு ஒரு பக்கம். இப்படியான பல கருத்துக்கள் அவங்கவுங்க கருத்தை அவங்கவுங்க பதிவு செய்கிறாங்க. இதில் நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு ஒதுங்கி போயிட முடியாது. ஏன்னா இது இப்போ அப்போ நடக்கிறது இல்லை, இது வந்து மாதத்தில் தொடர்ச்சியாக எத்தனை முறை நடக்குதுன்னே சொல்ல முடியாது. பாதி தெரியுது, பாதி தெரியலன்னு தான் சொல்லணும். அது மாதிரி தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய சம்பவம் ஆயிடுது. இந்த காந்தி சொன்ன மாதிரி என்னைக்கு நம்ம நடுராத்திரியில் ஒரு பொண்ணு தனியாக போதோ அன்னைக்கு தான் சுதந்திரம் கிடச்சிருச்சு கிடச்சிச்சின்னு அர்த்தம் அப்படின்னாரா? அதெல்லாம் எந்த காலத்துலேயும் கிடைக்காது. அந்த சுதந்திரம் எந்த காலத்துலேயும் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது அந்த காலம் நம்ம என்னைக்கு ம மனிதர் குலம் உருவாச்சோ அந்த காலத்துலேருந்தே இது நடந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் இது. ஆனால் இப்போ சமீப காலமாக வந்து இது வந்து ரொம்ப அதிகரித்து போயிடுச்சு, ரொம்ப ரொம்ப ரொம்ப. ஏன்னா அப்போல்லாம் வந்து சிசிடி கேமராலாம் இல்லை, இப்போ எல்லாமே எல்லா வசதியும் இருந்து இது தொடர்ந்து அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இதை எப்படி சொல்கிறது? சரி, இவ்வளோ இருக்குது, இவ்வளோ சட்டம் சொல்கிறாங்க, இவ்வளோ போலீஸ் இருக்குது, சட்டத்தை வந்து கடுமைப்படுத்தி இருக்கிறாங்க, இவ்வளோ நடக்கையிலையும் இது ஏன் நடக்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்க வேணாமா? யார் மேலே குற்றம் இது? எல்லாமே திருந்திட்டாங்களா? மனுஷன் எல்லாம் திருந்திட்டானா? தைரியமாக நம்ம போய் எங்கே வேணாலும் போய் எந்த புதரில் வேணாலும் நிற்கலாம், எந்த இருட்டில் வேணாலும் நிற்கலாம், வர்றவங்களாம் நம்மளை பார்த்துட்டு அப்படியே இப்போ கண்டுக்கிறாம போயிடுவாங்க. அந்த அளவுக்கு மனுஷன் இருக்கானா?
நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வேணாமா? நம்ம நம்மளுடைய உயிரையும் நம்மளுடைய உடமையும் நம்மளுடைய கற்பையும் பாதுகாக்கிறதுக்கு அடுத்த ஆளு மேலே சொல்கிறது எந்த வகையில் நியாயங்க? எந்த வகையில் நியாயம் சொல்லுங்கள். நான் காசை மேல் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அப்படியே ஐநூறுரூவா கேட்டு தெரிகிற மாதிரி எவ்வளோ நெருக்கமான பஸ்ஸில் வேணாலும் ஏறுவேன், எவ்வளோ கூட்டமான ஜனத்து கூட வேணாலும் போய் நிற்பேன். நிற்பீங்களா? அந்த அந்த காசை எடுத்து அடியில் பேண்ட்டு பாக்கெட்டில் கூட வைக்க மாட்டான், அதுக்கும் உள்ள ஜட்டியில் வச்சுக்கிடுவான். சாதாரண காசுங்க. அந்த பணத்தை எடுத்து அடியில் மறைச்சி ஜட்டியில் வச்சுக்கிட்டு போவான். ஆட்டோவில் போனால் கூட மறைச்சி எடுத்துகிட்டு போவான். ஆனால் ஒரு பெண்ணுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு இருக்கணும்? யார் மேலேயும் கேரண்டி இல்லைங்க, யார் மேலேயும் கேரண்டி இல்லை. ஸ்கூல் வாத்தியார் மேலே, ஸ்கூல் ஆசிரியர் மேலே கேரண்டி இருக்கா? கூட ஒரு ஒரு போலீஸ்காரரை போட்டுடலாமா? ஒரு ஒரு ஆசிரியர் பக்கத்துலேயோ ஒரு ஒரு போலீஸ்காரனை போட்டுடலாமா? கோவிலில் நடக்குது தப்பு தெரியுமா? மசூதியில் கூட நடக்கும். ஏன் தெரியுமா நடக்கிறது இல்லை? பெண்களை சேர்க்க மாட்டாங்க, பெண்களை கூடயே வச்சுக்கிற மாட்டாங்க. ஏன்னா மனிதனுடைய குணம் அப்படிதான்றது தெரியும். யாருமே எப்பவுமே வந்து சந்தர்ப்பம் கிடைச்சா தவறு பண்ணக்கூடியவன் தான். எல்லாருமே பார்க்கறதுக்கு நல்லவங்க மாதிரி தான் இருப்பாங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தவறு செய்ய தான் செய்வாங்க. அதுல இந்த மாதிரி வெறி பிடிச்ச நாய்கள் சந்தர்ப்பத்தை உருவாக்கிக்கிட்டு தவறு செய்வாங்க. இந்த மூணு பேர் இருக்காங்களே, இவங்கெல்லாம் சந்தர்ப்பத்தை உருவாக்கி தவறு செய்கிறவங்க. மற்றவன்லாம் நல்லவன் மாதிரி தெரியுமா, சந்தர்ப்பம் கிடைச்சா தவறு பண்ணுவான். ஆனால் இவனுங்கெல்லாம் சந்தர்ப்பத்தை உருவாக்கி தப்பு செய்கிறவனுங்க, அதுக்குன்னே தவறு செய்கிறதுக்குன்னே சுற்றுறவனுங்க, கொடூரமானவனுங்க. இவனுங்களை காலில் சுட்டிருக்க கூடாது, கொஞ்சம் மாற்றி சுட்டிருக்கணும் இவனுங்களை. அது மாதிரி இவனுங்கெல்லாம் கொடூரமானவனுங்க. இஸ்லாத்தில் வந்து அந்த காலத்திலேயே வந்து சொல்லுவாங்க. இப்போ இப்போ அதெல்லாம் வந்து நபிகள் நாயகம் சொன்னதெல்லாம் இன்றைக்கி சொன்னாக்கா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெண் அடிமைத்தனம் அப்படின்றாங்க. பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்தது, பெண்களுக்கு உரிமை அளிக்கக்கூடியது இஸ்லாத்தை தவிர நீங்கள் வேறு எதுலேயும் நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்குது. அதே சமயத்தில் அந்த அளவுக்கு அவங்கள பாதுகாக்க சொல்லியிருக்காங்க. பெண்களை பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னு நம்மளை பாதுகாக்க சொல்கிறது நம்மளுடைய கடமைங்க. செல்ஃபோனுங்க இன்னைக்கு ஆறு வயசுலேருந்தே செல்ஃபோன் இல்லாமல் வெளியே அவங்க வர்றதே கிடையாது. நம்ம நம்ம ரோட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆறு வயசு குழந்தை கையில் பெண்ணோ ஆண் குழந்தையோ செல்ஃபோன் இருக்குது.
வீட்டில் அதை அலோட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி எங்கே வேணாலும் போக அலோட் பண்ணிடுறாங்க. ஆனால் சில பேர் பாருங்கள், அந்த காலேஜ் வரைக்கும் அவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு திருப்பி அந்த வாசலில் நின்று மறுபடியும் கூட்டிகிட்டு வருவார். எங்கேயுமே போக முடியாது, வாசலில் நின்று மறுபடியும் கூப்பிட்டு வருவார். எதனா ஃபங்க்ஷனுக்கு போகணுமா கூட ஆள் போவாங்க, அவங்க அம்மா போவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட சரி அவங்க அம்மா கூட போவாங்க. இது ஏதோ ஒன்று யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் பண்ணுறது இல்லை. வயசுங்க, வயசு அந்த நேரத்தில் எதுவும் தெரியாது. இது இந்த இடம் ஆபத்தான இடமாச்சே, இந்த இடம் வந்து ரொம்ப டேஞ்சரான இடமாச்சே, அதெல்லாம் அது பார்க்க சொல்லாது. அந்த வயசில் அது பார்க்கவே சொல்லாது, அது வேற. அப்போ நம்ம யாரை நம்ம பாதுகாக்கிறது யாருடைய கடமை? பெற்றோர்களுடைய கடமை. அவங்கள ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் கண்ணியப்படுத்தி கட்டுப்பாடாக அவங்கள கொண்டு வந்தீங்கன்னா அவங்க வந்து பின்னால் அவங்களுக்கு அது கஷ்டமாக தெரியாது. நீங்கள் திடீர்னு கட்டுப்படுத்தினா தான் அவங்களுக்கு கஷ்டமாக தெரியும். நம்ம இஷ்டத்துக்கு போனோம், நம்ம இஷ்டத்துக்கு வந்தோம், இப்போ என்ன திடீர்னு கட்டுப்படுத்துகிறாங்களான்னு அவங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும். நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அந்த கட்டுப்பாடாக அவங்கள பேணி பாதுகாத்து அடுத்தவனிடம் ஒப்படைக்கிற வரைக்கும். இப்போதான் இந்த ஹிஜாப் அணிஞ்சிட்டு போனாலே ஏன் அணிஞ்சிட்டு வரேன்றாங்களே, அதுக்கு ஒரு கூட்டம் அலையுது. இஸ்லாமிய பெண்கள் வந்து ஹிஜாப் அணிஞ்சிட்டு போனால் அதையே அணிஞ்சிட்டு வரேன்றாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் அலையுது. நீ திறந்து போட்டு வா, மூடிக்கிட்டு போனால் அவங்களுக்கு பிடிக்க மாட்டுது. அந்த மாதிரி வக்கர புத்தி உள்ளவனுங்களா இருக்கானுங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கிறணும்? போலீஸ்காரங்கன்றது வந்து ஒரு ஒரு அளவு தாங்க. எது எதுக்கு போலீஸ்காரனை குறை சொல்லலாம் சொல்லுங்கள்? ஒரு இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதை வஸ்துக்கள்லாம் தலை விரித்து ஆடுது, இதை கட்டுப்படுத்தலாம். இது போலீஸ்காரர்களை சொல்லலாம், குறை சொல்லலாம், ஆட்சியாளர்களை குறை சொல்லலாம், இதுக்கு குறை சொல்லலாம், தவறே கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணும் ஒரு பையனும் தப்பு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான்னா அவன் எங்கே வேணாலும் பண்ணுவான், எப்படி வேணாலும் பண்ணுவான். அப்போ இதுக்கு வந்து நமக்கு தனி மனித ஒழுக்கம் வேணும். இது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி சில பேர் வந்து மீடியாவில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ ஒரு பெண்ணு போகக்கூடாதா, ஒரு பெண்ணு வரக்கூடாதா? யோக்கியமா? எவன் யோக்கியம் இருக்கான்? யோக்கியம் மாதிரி நம்ம பேசலாம், யூடியூப்பில் பேசலாம், வந்து யோக்கியம் மாதிரி பேசலாம். ஆனால் அவங்க உங்களுது நான் கூட சரி, நான் எல்லாத்தையும் தான் சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறேன். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் சமுதாயத்தில். பேசலாம், எது வேணாலும் நம்ம பாட்டு பேசிட்டு போக வேண்டியதான், யோக்கியம் மாதிரி பேசிட்டு போக வேண்டியதான். ஏன் போகக்கூடாதா? நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு போகக்கூடாதா?
நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு இப்போ போலீஸே பார்த்தாலே தப்பு பண்ணுற போலீஸு சில பேர் இருக்காங்க தெரியுமா? நடுராத்திரியில் ஒரு பெண்ணு போகும்போது நீங்கள் போலீஸ் பாதுகாப்புன்றீங்களே, எல்லா போலீஸையும் சொல்ல, அதுலேயும் சில வக்கரை பிடிச்ச போலீஸ் இருக்காங்க தெரியுமா? அப்போ யாரை பாதுகாத்துக்கணும் நீங்கள் சொல்லுங்கள்? நம்மளை நம்மளை பாதுகாத்துக்கணும், நம்ம நம்மளையே பாதுகாத்துக்கணுமா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்மளுடைய உயிருக்கும் நம்மளுடைய உடைமைக்கும் நம்மளுடைய கற்புக்கும் நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும். ஆனால் ஊனா போலீஸு சொல்கிறது, ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வர்றான், ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்றதும் தேடி வீட்டுக்கு வர்றான், வீட்டில் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுறான், இல்லை ஆள் ஃப்ரெ நண்பன் இல்லாத நேரத்தில் இப்போ அவன் பொண்டாட்டி எதனா பண்ணிட்டு போயிடுறான். இதுக்கு போலீஸ் என்ன பண்ணும்? என்ன பண்ணும் போலீஸ்? என்ன பண்ணும்? என்ன சட்டம்? சட்டம் என்ன செய்யும்? சட்டம் இருக்கட்டும், தூக்கில் போடுற சவுதி கூட இருக்குது, அரபு நாடு, அங்கே தப்பு நடக்கலையா? அங்கே பயங்கரமான சட்டம் இருக்குது, தப்பு நடக்கலையா? எல்லா இடத்துலையும் ஒழுக்கம் கெட்டவன் இருக்கான்ல. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்? நம்மளை நம்ம முதல்ல பாதுகாக்கணும். அது மீறி அத்து மீறி ஒரு கூட்டத்தில் இருக்கோம், ஒரு நாலு பேரோடு நிற்கிறோம், ஆட்டோவில் வர்றான் இழுத்துட்டு போயிடுறான், ஆட்டோவில் வர்றான் இழுத்துட்டு போயிடுறான் அப்படின்னா அது வந்து அது சொல்லலாம், அவன் அத்து மீறி வந்து செய்கிறான் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு மிருகங்கள் அலையக்கூடிய காலகட்டத்தில் நம்ம போய் அவனுக்கு வந்து இடம் கொடுக்கலாமா? அவனுக்கு இடம் கொடுக்குற மாதிரி நம்ம ஒரு வேலையை நம்ம செய்யலாமா? இது இதுக்கு பேர் காதலா? காதல்னா என்ன? இதுக்கு பேர் காதலா? மறைமுகமான இடத்துல போய் கண்ணாடி காரெல்லாம் மூடிட்டு உட்கார்றது, இதுக்கு பேர் ஒரு காதலா? காதலிக்கிறவன் இருக்கிறான், கண்ணியமாக காதலிக்கிறவன் எவ்வளோ பேர் இருக்கிறான். காதலிக்கிறதே தப்பு தான், சரி ரைட்டு, காதலிக்கிறீங்க, அதை ஒரு கண்ணியமான முறையில் காதலிக்கிறீங்களா? கிடையாது. அங்கே தான் வெறி பிடிச்ச நாய், சொறி பிடிச்ச நாய் எல்லாம் அலையிறானுங்களா. அப்போ நம்ம எந்த அளவுக்கு இருக்கணுமா? எந்த அளவுக்கு இருக்கணும்? இது வந்து பெற்றோர்கள் கவனத்துக்கு ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நம்ம வந்து ஏதாவது ஒன்றுன்னா நம்ம போலீஸ்காரங்க மேலே பழியை போட்டுட்டு, ஆட்சியாளர்கள் மேலே பழியை போட்டுட்டு, இந்த ஆட்சி இந்த அரசியல் வந்தால் அடுத்த எதிர்கட்சிக்காரர் பேசுவார், அவர் ஆட்சிக்கு வந்துட்டாரா இந்த கட்சிக்காரர் பேசுவார். அவர் ஆட்சிக்கு இருக்கும்போது அவர் ஆட்சியில் நடக்கும் நடந்தது தப்பெல்லாம் அவர் மறந்துடுவார். அவர் ஆட்சியில் இந்த எடப்பாடி கேள்வி கேட்குறாரு, அவர் எனக்கு தெரியவே தெரியாதுன்னாரு, இந்த சம்பவமே எனக்கு தெரியாதுன்னா எவ்வளோ நாள் பொறுத்து, ஒரு நாள் பொறுத்து இப்போ சாயங்காலமாக தான் டிவியில் பார்த்தேன்லாம் சொன்னார். அதே தான் இவர் அவர் ஆட்சி வந்துட்டால் இவர் சொல்லுவார். இதெல்லாம் இது இதுக்கெல்லாம் வந்து நம்ம அடுத்தவங்க மேலே பழியை போட்டுக்கிட்டு போனால் நம்ம பாதுகாப்புக்கு போலீஸ் என் பின்னாலே வரல, நான் அந்த புதருக்கு போனால் சுற்றி நாலு போலீஸ்காரன் நிற்கணும், ஃபஸ்ட்டு வந்து இந்த பல வழக்கு இழுவையில் இருக்குன்னு சொல்லி அவன் சுற்றிக்கிட்டு இருக்கான் பாருங்க, அவனெல்லாம் பிடிச்சி உள்ளே போடணும். இவனுங்க மேலே ஏற்கனவே வந்து நிறைய கேஸ் இருக்குன்றாங்க, நிலுவையில் இருக்குது அப்படின்றாங்க. அவன் ஏற்கனவே நிறைய குற்றங்கள் பண்ணியிருக்காங்க. மிருகங்கள் அவனுங்கெல்லாம் மிருகங்கள். அப்போ இந்த மிருகங்கள்கிட்ட இருந்து நம்ம வந்து பாதுகாப்பான முறையில் முறையான இடத்துக்கு போகணும். பாதுகாப்பான முறையை நம்ம வந்து நடந்துக்கிறணும். நம்ம கலாச்சாரம் என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். நம்ம கலாச்சாரம்லாம் சும்மா கிடையாது. அந்த கலாச்சாரம் என்னவோ, அந்த பண்பு என்னவோ, அதன்படி நம்ம வந்து நடந்துக்கிட்டோம்னா இந்த குற்றங்களை தவிர்க்கலாமே தவிர, இதிலெல்லாம் போலீஸ்காரங்க, இந்த ஆட்சியாளர்கள் இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுமா. இப்போ இல்லை, இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் சரி, உடனே அவனுக்கு தூக்கு தண்டனை மறாத நாளே கொடுத்தாலும் சரி, பார்த்த உடனே சுட்டாலும் சரி, நம்ம சந்தர்ப்பம் கொடுக்காம நடந்தாதான். இல்லைன்னா அவனுக்கு அந்த உயிர் கீரெல்லாம் அவனுக்கு தெரியாது. இப்போ எப்படி உங்களுக்கு காதலில் வந்து அந்த இடம் ஒரு ஆபத்தான இடம்னு தெரியலையோ, நமக்கே தெரியல. சாதாரண காதலிக்கிறோம், நம்ம வந்து காதலிக்கிற நமக்கே இந்த இடம் ஆபத்தான இடம்னு தெரியலைன்னும் போது தப்பு பண்ணுறவனுக்கு எப்படி சொல்லுங்க? அவனுக்கு இன்னும் பெரிய சந்தர்ப்பம் கிடைச்ச மாதிரி இல்லையா? அப்போ முதல்ல வந்து யாரையும் சொல்லாதீங்க. நம்ம தாய் தகப்பனே நமக்கு வந்து பாதுகாப்பாக இல்லைன்னும் போது நீங்கள் வந்து யாரை போய் குறை சொல்லணும்? சரி, நீங்கள் உங்களையாவது பாதுகாத்துக்கிறீங்களா? அப்புறம் போலீஸ்காரன் சரியில்லை, ஆட்சி சரியில்லை, எந்த ஆட்சி வந்தாலும் இது நடக்க தான் செய்யும். இதெல்லாம் தனி மனிதன் ஒழுக்கம் வரும் வரைக்கும் இது நடக்கும். தனி மனிதன் ஒழுக்கம் என்பதெல்லாம் நம்ம அப்போ கூட வந்து ஒழுக்கமானவனை கூட நம்ம கெடுக்கிறது, நம்ம வந்து சந்தர்ப்பம் கொடுக்கறது அவனையும் கெடுத்துரும், அவனையும் கெடுத்துரும். நம்மளுடைய ஆடை, நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய சிரிப்பு அப்படியே எடை போட்டுருவாங்க. இது எதுக்கு சிரிக்கிறாங்க, என்னத்துக்கு சிரிக்கிறாங்க, எதுக்கு பார்க்குறாங்கன்னு எடை போட்டுருவாங்க. ஆக நம்ம வந்து எந்த இடத்துல என்ன பேசணும், எந்த இடத்துல எப்படி பார்க்கணும், எந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்றத, ஏன்னா அந்த அளவுக்கு ஒழுக்கமான மனிதர்கள் என்பது யாரையுமே நம்ம சொல்ல முடியாது, யாரையுமே நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஆகவே இதெல்லாம் வந்து நம்ம வந்து காலப்போக்கில் இதெல்லாம் மாற்றிக்கிறணும், இந்த கலாச்சாரங்களை மாற்றிக்கிறணும். எவ்வளோ நல்ல இடங்கள்லாம் இருக்குது, எவ்வளோ இடங்கள் ஜனங்கள்லாம் இருக்கிற பார்க் இருக்குது, பீச் இருக்குது, எவ்வளோ இடங்கள்லாம் இருக்குது. கண்ணியமான முறையில் போகலாம், கண்ணியமான முறையில் வரலாம். சரி, அப்படி தான் இருக்கணும்னா அப்படி வேறு அந்த மாதிரி இடம் கண்ணியமான இடத்துக்கு போகலாம், வரலாம். இல்லை அவங்க வீட்டுக்கு போய் பேசலாம்.
நம்மளே மறைமுகமாக இருந்து தப்பு பண்ணும்போது, நல்லவங்களே நீங்கள் நல்லவங்க ரெண்டு பேரும், நீங்களே மறைமுகமான இடத்துக்கு போய் தப்பு பண்ணும்போது அவன்லாம் பொறுக்கி கொலைகார பயலுங்க, நாயிங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து சந்தர்ப்பம் கொடுக்குறோம். அவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுத்த மாதிரி நம்மளுடைய செயல் அமைஞ்சிருச்சே. இது மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம பாதுகாத்து போக தப்பு நடக்குதுன்னா அது அப்புறமா அப்புறம் பா செயல் அது அது ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.